Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு நம்ம வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோன்னு தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ தாங்க. இன்றைக்கி வந்து பூவெல்லாம் நிறைய கிடைக்கல. நேற்று வெள்ளிக்கிழமை நல்ல ஜோராக எல்லாருக்கும் மாலை கட்டி போட்டு ரொம்ப திவ்யமாக பண்ணியாச்சு. இன்றைக்கி இவ்வளோ தான் பூ கிடைச்சிதுங்க. அதனால தான் இன்றைக்கி சாமிக்கு நைவேத்தியம் வந்து சர்க்கரை பொங்கல், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், புளியோதரை, தயிர் சாதம், மல்லி சட்னி, தேங்காய் சட்னி தான் இங்கே இடம் இல்லைன்னு இருக்கேன், அங்கே வச்சுருக்கேன். இது வந்து மாவிளக்கு போடுவோம் இல்லையா, அதுங்க. அம்பாள் இப்படி உட்கார வச்சு அழகாக சரக்கொன்றை நம்ம வீட்டில் வந்து இப்போ தான் கொஞ்சம் சீசன் இல்லை தான், ஆனால் நம்ம வீட்டில் பூக்குதுங்க. ரொம்ப இவ்வளோ தான் கிடைச்சிது எனக்கு. இதுவே திருப்தியாக சூப்பராக நம்ம பண்ணியிருக்கோம். எவ்வளோ பேர் இந்த மாதிரிலாம் நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் நம்ம வீட்டில் வந்து பிரசாதம்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு நீங்கள் எப்படி பூஜை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நம்ம இவ்வளோ தான் சிம்பிளாக இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக ரொம்ப அழகாக நிறைவாக இருக்குதுங்க. சூப்பராக சாமிக்கு வந்து எப்பயுமே மாலை கட்டி போட்டு போட்டு தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி தான் சரக்கொன்றை வச்சு இவ்வளோ தான் கிடைச்சது. ஆனால் இதுவே ரொம்ப அழகாக தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள், லக்ஷ்மி பாருங்கள் அழகாக. இந்த கிரீடம் இப்போ தாங்க வாங்கினேன் சென்னைக்கு. இப்போ சமீபத்தில் சென்னைக்கு போகும்போது இந்த அம்பாளோட கிரீடம் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இவங்களுக்கெல்லாம் புது ட்ரெஸ் தான். சாமிக்கும் அம்மையப்பருக்கு ரெண்டு பேருக்குமே புது ட்ரெஸ்ஸு. சர்க்கரை பொங்கல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வெல்லம் போட்டு நான் பண்ணியிருக்கேன். எப்பயுமே வந்து சர்க்கரை தான் போடுவேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சாதம் ஒயிட்டு, தயிர் சாதம் ஒயிட்டு, அப்புறம் சர்க்கரை பொங்கலும் இப்படி இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கும். ஏன்னா நம்ம சாமியை நினச்சி தானே நம்ம சமையல் பண்ணுறோம். அதனால் வந்து எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக கிட வந்திருக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீட்டு சாமி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.